ஆபிரகாம், இலங்கையிலிருந்து தமிழகத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கும் டிட்வா புயல் வேதாரண்யத்திலிருந்து 140 கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டிருக்கிறது. சென்னையிலிருந்து 380 கிலோமீட்டர் தொலைவில் டிட்வா புயல் நகர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த புயலானது இலங்கையிலிருந்து இப்பொழுது தமிழகத்தை நெருங்கி இருக்கிறது என்ற முக்கிய செய்தி வெளியாகி இருக்கிறது. இங்கு நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யத்திலிருந்து சுமார் 140 கிலோமீட்டர் தொலைவில் மணிக்கு 8 கிலோமீட்டர் வேகத்தில் டிட்வா புயல் நகர்ந்து கொண்டே இருக்கிறது. இது தமிழக கடலோரத்தை ஒட்டி ஒரு 25 கிலோமீட்டர் தொலைவில் அது புயலாக வலுவடைந்து அது நகரும். அப்போது அது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலு குறையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கையிலிருந்து இப்போது முழுமையாக தமிழகத்தை நெருங்கிக் கொண்டிருக்கிறது டிட்வா புயல். வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள டிட்வா புயல் நாளை மாலையில் சென்னைக்கு மிக அருகில் டிட்வா புயல் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலு குறைந்து நகரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போது சென்னையிலிருந்து 380 கிலோமீட்டர் தொலைவில் டிட்வா புயல் மையம் கொண்டிருக்கிறது. தமிழகத்தில் மிகவும் நெருங்கிக் கொண்டிருக்கக்கூடிய டிட்வா புயல் நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யத்திலிருந்து 140 கிலோமீட்டர் தொலைவில் டிட்வா புயல் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. இதனால் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் தொடர்ச்சியாக அதி கனமழை பொழிந்து கொண்டிருக்கிறது. நேற்று இரவிலிருந்து இப்போது வரை 25 சென்டிமீட்டரை தாண்டி கனமழை பொழிவு அங்கு பெய்திருக்கிறது. இதுவரை அதிகபட்சமாக கோடியக்கரையில் 25 சென்டிமீட்டரும் நாகை வேதாரண்யத்தில் 19 சென்டிமீட்டரும் மழை பெய்திருப்பதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்ட போதிலும் இப்போதைக்கு கனமழை பொழிந்து கொண்டிருப்பதால் மேலும் நாகை, காரைக்கால், வேதாரண்யம் உள்ளிட்ட பகுதிகளில் 40 சென்டிமீட்டரை தாண்டி மழை பதிவாகி இருக்கும் இன்று மாலைக்குள் என்று தெரிகிறது. இன்று காலை வரை 25 சென்டிமீட்டர் மழை பெய்த சூழ்நிலையில் இப்போது மீண்டும் அதிக மழை பொழிவு இப்போது பெய்து கொண்டிருக்கிறது நாகப்பட்டினம் மாவட்டத்தில். நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இருந்து வேதாரண்யத்திலிருந்து 140 கிலோமீட்டர் தொலைவில் இந்த புயல் மையம் கொண்டிருப்பதால் இப்போது இலங்கையின் யாழ்ப்பாணத்திற்கு கிழக்கே 80 கிலோமீட்டர் தொலைவில் அது தமிழகத்தை நோக்கி நகர தொடங்கிவிட்டது. இனி புயலின் தாக்கம் தமிழகத்தில் தொடங்கிவிட்டது. முதல் தாக்கம் டெல்டா மாவட்டமான நாகப்பட்டினம் மாவட்டத்திலும் கடலூரில் சிதம்பரம், பரங்கிப்பேட்டை உள்ளிட்ட கடலோர பகுதிகளிலும் மழை கொட்டிக் கொண்டிருக்கிறது. நாளை மாலையில் அது சென்னையை நெருங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சென்னையை நெருங்கும் போது நாளை காலையிலிருந்து அதி கனமழை பொழிவு தொடங்கும் என்றும் வானிலை ஆய்வாளர்கள் கணித்திருக்கிறார்கள். டெல்டா மாவட்டங்களில் இன்று மாலையுடன் மழைப்பொழிவு குறையும். வங்கக்கடலில் மையம் கொண்டுள்ள டிட்வா புயல் மணிக்கு 8 கிலோமீட்டர் வேகத்தில் தமிழகத்தை நோக்கி நகர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. இந்த புயலால் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் நாளை காலையிலிருந்து அதி கனமழை பொழிவு இருக்கும் என்றும் இப்போது தொடங்கி இன்று இரவு வரை நாகப்பட்டினம் மாவட்டத்தில் தொடர்ந்து கனமழை பொழிவு இருக்கும் என்றும் வானிலை மையம் அறிவித்திருக்கிறது. வேதாரண்யத்திலிருந்து 140 கிலோமீட்டர், சென்னையிலிருந்து 380 கிலோமீட்டர், மணிக்கு 8 கிலோமீட்டர் வேகத்தில் டிட்வா புயல் நகர்ந்து கொண்டிருக்கிறது என்பதே இப்போதைய டிட்வா புயலின் நிலவரம். இலங்கையை விட்டு விலகி தமிழகத்தை நோக்கி டிட்வா புயல் நகர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. மணிக்கு 8 கிலோமீட்டர் வேகத்தில் புயல் தமிழகத்தை நெருங்க நெருங்க மழை பொழிவு டெல்டா மாவட்டங்களிலும் வட தமிழக மாவட்டங்களிலும் மழைப்பொழிவு அதிகரிக்கும் என்றும், இது 20 சென்டிமீட்டரை தாண்டி சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டில் அதிக கனமழை பொழிவு இருக்கும் என்பதால் மக்கள் எச்சரிக்கையோடு இருக்குமாறு முன்னெச்சரிக்கை அறிவிப்புகளை வானிலை மையம் அறிவித்திருக்கிறது. ஆபிரகாம்.